இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். ஆனால் நாங்கள் வந்து இந்த நாளை இப்படி தான் கொண்டாடி ஆகணும். பட் வந்து இது ஒரு சந்தோஷமான விஷயம் கிடையாது, கொஞ்சம் துக்கமான நாள் தான். பட் இதை இப்படி தான் செய்யணும். காலையிலே அவர் வந்து தலைக்கறியும் சிக்கனும் மீனும் வாங்கி கொடுத்துட்டு வீடை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நானும் அறக்க பறக்க காலையிலே வந்துட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சைட் பை சைடு எல்லாத்தையும் எல்லா சமையலையும் வந்துட்டு நம்ம முடிச்சிடணும் ஒரு மணிக்குள்ளே. ஏன்னா ஒரு மணிக்கு வந்துட்டு அவர் டியூட்டிக்கு கிளம்பிடுவார். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து இதை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ தலைக்கறி போட்டு முதல்ல குழம்பு வச்சிட்டேன். எதுக்காக இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ தலைக்கறி போட்டு குழம்பா வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கனை வந்து கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். கிரேவிக்கும் வந்துட்டு இந்த பக்கம் வந்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்து மீன் வந்து வறுக்கணுன்னு தான் நான் வந்து நினச்சேன். பட் வந்து அந்த தலை, வால், அப்புறம் ரெண்டு சின்ன துண்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதை வச்சு குழம்பு பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணிட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா மீன் வந்து இன்றைக்கி வறுத்துட்டேன். மீதி பெரிய பீஸ் எல்லாமே வந்துட்டு வறுத்துட்டேன். ஸோ வறுத்து முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு எல்லா சமையலும் ஓரளவுக்கு முடிஞ்சுது. சாதம் வச்சாச்சு, தலைக்கறி போட்டு குழம்பு வச்சாச்சு. இது ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால் நாங்கள் இது வச்சுருக்கேன். ஸோ அது யாருன்னு சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கனாக்கா சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணியாச்சு. சிக்கன் நாட்டுக்கோழி தான் நாங்கள் கிடைக்கல, அதனால் இது பண்ணிட்டேன். அடுத்து மீன் வறுவல், மீன் குழம்பு. அடுத்து அந்த தலையில் வந்து குட்டியாக ஒரு மூளை இருந்தது, அதையும் ஃப்ரை பண்ணியாச்சு. ஸோ எதுக்காக இதெல்லாம் அப்படின்னு பார்த்தாக்கா இன்றைக்கி எங்கள் மாமனாரோட நினைவு நாள். ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அவர் இறந்து போய். ஸ்நாக்ஸ் அவர் நிறைய சாப்பிடுவார். அவர் இருக்கும்போது சாப்பிடாதீங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடாதீங்க நாங்கள் திட்டி திட்டி வாங்கி வைப்போம். பட் இப்போ வந்து அவரோட இலையில் நிறைய வந்து நாங்கள் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு கும்பிட வேண்டிய நிலமை வந்துடுச்சு. இது ஒரு துக்கமான நாள் தான். பட் ஆனால் இந்த நாளுக்கு அவருக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு படைக்கணும். நிறைய வந்து நம்ம போஸ்டெல்லாம் பார்ப்போம், ரீல்ஸ் எல்லாம் பார்ப்போம், இருக்கும்போது கொடுக்க மாட்டாங்க, இல்லாதப்போ இலையில வச்சு படைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே நம்ம வந்து பண்ணாலும் கூட இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழி வழியாக நம்ம வந்து பண் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும். ஸோ என் பையனை தான் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே போயிட்டு எப்போ வந்தாலும் சரி, ஒரு டெத்துக்கு போயிட்டு வந்தாலும் சரி, ஒரு பத்து ரூபாய்க்கு பிஸ்கெட்டாவது வாங்கிட்டு வந்துடுவார். ஏன்னா அவன் அவரை எதிர்பார்த்துட்டே இருப்பான். அவரோட காலடி சத்தம் வெளியில் கேட்டுச்சுன்னா உடனே ஓடி போவான், தாத்தா ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இவருக்கும் அவனுக்கும் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருந்தது. ஸோ சாம்பிராணிலாம் போட்டோம். போட்டுட்டு ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணோம். பண்ணிவிட்டு அடுத்தது வந்து காக்காவுக்கு சாதம் வச்சோம். இது வந்து கிறிஸ்டின் முறைப்படியும் இல்லை, ஹிந்து முறைப்படியும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து பண்ணோம். ஸோ காக்காவுக்கு வச்சுட்டு ரொம்ப நேரம் கூப்பிட்டுட்டு இருந்தேன். எல்லா நாளும் நாங்கள் வந்து காக்காவுக்கு சாதம் வைப்போம்.
எல்லா நாளும் வரும், இன்றைக்கி வரல. பார்த்திங்கன்னா காலையில் நான் எப்பயுமே காக்காவுக்கு சாதம் வைப்பேன். ஸோ அது அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் வரவே இல்லை. கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு அவரும் சாப்பிட்டுட்டு டியூட்டி கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் நேரம் கழித்து காக்கா வந்தது, வந்து சாப்பிட்டுச்சு. ஸோ எனக்கு வந்து திருப்தியாக இருந்தது. என்ன தான் நம்ம இது பண்ணாலும் அந்த காக்கா ரூபத்தில் வந்து அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்றத நம்ம கேட்டு கேட்டு பழகிட்டோம் இல்லையா? ஸோ அது வந்து எடுக்கும்போது தான் எனக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருந்தது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு.